நீங்கள் 3 இன்ச்லேருந்து 16 இன்ச்சு பஃபே பிளேட்ஸ் நீங்கள் செய்யலாம். இதே மாதிரி டிசைனர் பிளேட்ஸ் எல்லாம் நீங்கள் செய்யலாம். பார்த்தீங்களா, இது மாதிரி கலர்ஃபுல் பிளேட்ஸ் எல்லாம் நீங்கள் இந்த மிஷினில் நீங்கள் செய்யலாம். இந்த மிஷினில் நீங்கள் லேடிஸோ ஜென்ஸோ கூட நீங்கள் செய்யலாம். ஸோ நீங்கள் நினைக்கலாம் இந்த மிஷின் வாங்கிட்டு நாங்கள் எப்படி சேல் பண்ணணும், அதுக்காக நீங்கள் டென்ஷன் வேண்டாம். அதுக்கான சேல்ஸ் பண்ணதுக்கும் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம், அதுக்கான முழு சப்போர்ட்டு நாங்கள் கொடுப்போம். ஸோ இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். எஸ்எஸ்ஜி குளோபல்ல உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நீங்க பார்க்குற வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு புதிய மிஷின், பஃபே பிளேட் செய்கிற மிஷின். இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். இப்போ நான் உங்களுக்கு இந்த மிஷினை பத்தி நான் சொல்றேன். ஸோ இந்த மிஷின்ல இதே மாதிரி பிளேட்ஸ் நீங்க செய்யலாம். இதே மாதிரி டிசைனர் பிளேட்ஸ் எல்லாம் நீங்க செய்யலாம். பார்த்தீங்களா, இது மாதிரி கலர்ஃபுல் பிளேட்ஸ் எல்லாம் நீங்க இந்த மிஷின்ல நீங்க செய்யலாம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு எப்படி இந்த மிஷினை ரன் பண்றோன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பாருங்க, இப்போ மிஷின்ல இப்போ பார்த்துட்டு இருக்கிறேங்க, இந்த மிஷின் ரன்னா இருக்குது. ஸோ இதே மாதிரி பஃபே பிளேட்ஸு நீங்க இந்த மிஷின்ல எடுக்கலாம். 3 இன்ச்ல இருந்து 16 இன்ச் வரை நீங்க செய்யலாம். சரி, இந்த மிஷின்ல நீங்க லேடிஸோ ஜென்ஸோ கூட நீங்க செய்யலாம். இந்த மிஷின் ஒரு பக்கத்துல வச்சு கூட நீங்க வீட்டுல உட்காந்துட்டு கூட பண்ணலாம். இந்த மிஷின் நீங்க வாங்கி போட்டீங்கன்னா இதுல நீங்க 3 இன்ச்ல இருந்து 16 இன்ச் வரை நீங்க தட்டு செய்யலாம். ஸோ நீங்க நினைக்கலாம் இந்த மிஷின் வாங்கிட்டு நாங்க எப்படி சேல் பண்ணணும்னு, அதுக்காக நீங்க டென்ஷன் வேண்டாம். அதுக்கான சேல்ஸ் பண்ணதுக்கும் நாங்க பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம், அதுக்கான முழு சப்போர்ட்டு நாங்க கொடுப்போம். எங்க சேல்ஸ் டீம்ஸ் எப்படி வேலை பண்றாங்க, உங்க நீங்க செய்யக்கூட ப்ராடக்ட்ஸ் எப்படி விற்கிறதுக்கு, சேல்ஸ் பண்ணதுக்கு எப்படி உங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு இப்போ நான் உங்களுக்கு ஃபுல் காட்டுறேன். ஸோ இந்த சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் உங்களுக்கு எப்படி சேல்ஸ் பண்ணணும், நாங்களே உங்க ப்ராடக்ட்ஸ் எப்படி நாங்க பர்ச்சேஸ் பண்றது எல்லாம் ஃபுல் சப்போர்ட் எங்க டீம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மிஷினை பத்தி ஃபுல்லு முழு விவரம் வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம்.